நண்பர்களுக்கு வணக்கம். திருமழிசையில் உள்ள ஜெகந்நாதப்பெருமாள் திருக்கோயில் திருப்புல்லானியில் சயனகோலம், பூரியில் நின்ற கோலத்தில் காட்சி தரும் பெருமாள் இந்த திருக்கோயிலில் வீற்றிருந்த கோலத்தில் காட்சி தராரு. அதனால் இந்த திருத்தலம் பூர்ண ஜெகநாதம் மத்திய ஜெகநாதன்ற பேர் வந்துட்டு ரொம்ப அற்புதமான திருக்கோயில், ரொம்ப அழகான திருக்கோயில். கோயிலை சுற்றியே தென்னை மரம் எத்தனை இருக்குது பாருங்களேன். அப்படி தான் ஒரு காத்தோட்டம். கோயில் கோபுரத்தை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ரொம்ப அழகான திருக்கோயில். நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. காற்று அப்படி தாங்க அடிக்குது. இந்த கோயில் ரொம்ப பெருசு. உள்ள ஒவ்வொரு பிரகாரமும் அப்படி தான் இருக்குது. கோயிலை சுற்றி வரவே டைம் எடுக்குங்க. கோயில் திருமழிசை பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனேயே கொஞ்சம் தூரம் லெஃப்ட் சைடில் நடந்து வந்தாலே கோயில் வந்துடுதுங்க. கோயில் மெயின் ரோடு அவ்வளோ பாஷாக இருக்குது. கூட்ட நெரிசல், வண்டிங்க போய்கிட்டே இருக்குது. இந்த உள் ரோடு எடுத்து வந்தோன்னா, லெஃப்டில் உள் ரோடு எடுத்து வந்தோன்னா அப்படி தான் ஒரு அமைதி, அவ்வளோ ப்ளசண்ட்டாக அப்படி இருக்குது கோயில். ரொம்ப ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. நாங்கள் கோயிலுக்கு போகும்போதே 12 மணி தாண்டிட்டு கோயில் நட திறந்துருக்குமோ என்னமோன்னு யோசிச்சு தான் போனோம். என்னமோ தெரியல, அன்னைக்கு எங்களுக்கு ஜெகநாத பெருமாள் காட்சி தந்தாருங்க. வீட்டிலிருந்த திருக்கோலம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது.
பூந்தமல்லி அடுத்த திருமழிசையில் இருக்க திருமழிசை ஆழ்வார் ஜெகநாத பெருமாள் திருக்கோயில் ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம்.
கோயில் தல வரலாறும் தல சிறப்பும் தெரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு போங்கங்க. சுவாமியோட பரிபூர்ண அருள் பெற்று வரலாம். சுவாமியை பார்க்கும்போது மனசார வேண்டிக்கோங்க.
ஓம் நமோ நாராயணா.
நம்மளோட முழு பக்தியை தவிர கடவுள் நம்மக்கிட்ட எதையுமே கேட்கறது இல்லை. நம்ம திருப்புல்லானி போனோன்னா சுவாமி அங்கே தர்ப காட்டில் ஆதிசேஷன் மேலே சயன கோலம் உங்களுக்கு தெரியும். அடுத்து பூரி ஜெகநாதர் கோயிலில் நின்ற கோலம், இங்கே வீற்றிருந்த திருக்கோலம். அதனால தான் இந்த கோயில் மத்திய ஜெகநாதன்ற சிறப்பு பேருண்டு. திருமழிசையில் திருமழிசை ஆழ்வாரோட அவதார திருத்தலம் இது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மனசில் உள்ள பாரம்லாம் இறங்கிருங்க. இங்குள்ள பிருகு தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வணங்கினா பாவங்கள் விளங்கும். அம்பாளை வணங்கிட குழந்தை பாக்கியம், குடும்ப ஐஸ்வர்யம் பெருகும். அதே போல் சங்கு சக்கரத்தோட காட்சி தரும் வைஷ்ணவிக்கு மாலை சாத்தி வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம் கண்டிப்பாக சீக்கிரம் நிறைவேறிடுங்க. ஒரு முறை பரமசிவனும் பார்வதியும் ஆகாயத்தில் ரிஷப வாகனத்தில் சென்று கொண்டிருந்தாங்க. அப்பொழுது யோகத்தில் இருந்த திருமழிசை ஆழ்வாரை கண்ட பார்வதி சிவபெருமான் கிட்ட ஆழ்வாருடன் வார்த்தை விளையாட சொன்னாங்க. அதன்படி சிவபெருமானும் ஆழ்வாரிடம் பேச முடிவில் அவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை முடிந்தது. ஆழ்வாரின் சொல்வன்மையை கண்டு வியந்த சிவபெருமான் அவருக்கு பத்திசாரார் என்ற சிறப்பு பெயரை சூட்டினார். கோயிலுக்குள்ளே போனோன்னா பிரகாரத்தில் லெஃப்ட் சைடில் நமக்கு ஜெகநாத பெருமாள் காட்சி தராரு. ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு திருமழிசை ஆழ்வார் இருக்காருங்க. அவரோட கால் கட்டை விரல் நகத்தில் ஞானக்கண் பெற்ற இவர் அவதரித்த திருத்தலம் இது. திருமழிசை ஆழ்வாரோட சந்நிதிக்கு போனாலே அவரோட கட்டை விரல் கண்ணை நமக்கு பட்டாச்சாரியார் காட்டுறாரு. திருமழிசை ஆழ்வார் நான்காம் ஆழ்வாருங்க. கோயிலோட சிறப்பு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். கருவறை சுற்றி சுவரில் உள்ள விநாயகர் பெருமான் தனது வயிற்றில் ராகுவும் கேதுவையும் பின்னி உள்ளபடி காட்சி தரார். இவரை வணங்கினா நமக்கு ராகு கேது தோஷங்கள் நீங்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கும் இங்கே. பிருகுமுனிவர், மார்க்கண்டேய மகரிஷி ரெண்டு பேருக்குமே சுவாமி இந்த இடத்துல காட்சி தந்திருக்காரு. அதனால கருவறையில் தவ கோலத்தில் சுவாமியை வணங்கியபடி ரெண்டு பேரும் இருக்காங்க. பூமியில் உள்ள புண்ணிய திருத்தலங்கள் அனைத்தின் மகிமையும் தன்னகத்தே கொண்டுள்ள திருத்தலம் என்பதால் இந்த திருத்தலம் மகிசாரம் என்று போற்றப்படுது. இங்கு பிறந்தவர்களுக்கும் இத்திருத்தல பெருமாளை வணங்கியவர்களுக்கும் மறுபிறவியே கிடையாதான். பிருகு, மார்க்கண்டேய மகரிஷி, பூரி, அதுக்கப்புறம் மற்ற திருத்தலங்கள் வழிபட்டு பூலோகத்தில் தங்கள் தவத்திற்கு ஏற்ற சிறந்த இடம் எதுன்னு கேட்டு பிரம்மனின் துணையை நாடிய பொழுது பிரம்மனும் நாராயணியிடம் அப்படிப்பட்ட திருத்தலத்தை காட்டும்படி கேட்டுக்கொண்டார். அதனால் இந்த பெருமாள் உலகில் உள்ள அனைத்து சிறந்த கஷேத்திரங்களை எடுத்தாலும் அதைவிட ஒரு நெல்மணி அளவு இந்த கஷேத்திரம் உயர்ந்தது என்பது போல இத்திருத்தலத்தில் அஷ்டலட்சுமிகளுடன் வீற்றிருக்கும் கோலத்தில் சேவை சாதிக்கிறார். அஷ்டலட்சுமிங்க அவரோட கிரீடத்தின் நான்கு பக்கங்களிலும் ஸ்ரீதேவி பூதேவி இருபுறமும் சேவை சாதிக்கிறார்கள். இவரை வணங்கும் போது அஷ்டலட்சுமிகளையும் சேர்த்து வணங்குவதாக ஐதீகம். கலியுகத்தோட தொடக்கத்தில் வெங்கடேச பெருமாள் இத்திருத்தலத்தில் பிரம்மனுக்கு காட்சி தந்ததாக வரலாறு இருக்கு. வடக்கு திசையை பார்த்த வராகமுக வரப்பிரசாதி ஆஞ்சநேயர் சேவை சாதிக்கிறார். இந்த கோயிலை பற்றி தஞ்சாவூரில் உள்ள சரஸ்வதி மஹால் நூலகத்தில் வந்து குறிப்பு இருக்குங்க. வசிஷ்டர், அத்திரி, பிருகு, பார்கவர் ஆகிய பிரம்ம ரிஷிகள் பிரம்மனிடம் சென்று பூலோகத்தில் தாங்கள் தவம் செய்யும் விரும்புவதாகவும் அதற்கு தகுந்த இடத்தை தனக்கு காட்டுமாறும் வேண்டினாங்க. பிரம்மன் தேவசிற்பியை அழைத்து ஒரு தராசை கொடுத்து அது ஒரு பக்கத்தில் திருமழிசை தலத்தையும் மறுபக்கத்தில் பூமியில் உள்ள பிற புண்ணிய தலங்களையும் வைத்தார். அப்போது திருமழிசை தலம் இருந்த தட்டு கனமாக கீழே இழுத்தபடியும் பிற தலங்கள் இருந்த தட்டு மேலே எழும்பியபடியும் இருந்து காட்சி அளித்ததாம். இந்த காட்சியை கண்டு வியந்தாராம் பிரம்ம ரிஷிகள். திருமழிசை தலத்தில் மேன்மையை அறிந்து பிரம்மனிடம் ஆசி பெற்று இந்த திருமழிசை ஆழ்வார் திருக்கோயிலில் வந்து தவம் இருந்தாங்களாம். அவர்களுக்கு பெருமாள் அமர்ந்த கோலத்தில் ஜெகநாதராக காட்சி தந்தார். ரொம்ப ரொம்ப அழகான கோயில், அற்புதமான திருக்கோயில். நீங்கள் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம், நிச்சயம் போயிட்டு வாங்க. இந்த கோயில் ரொம்ப ப்ளசண்ட்டாக, நீட்டாக, அழகாக, க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
மனசுக்கு ரொம்ப திருப்தியான கோயிலில் இந்த கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில். இந்த கோயில் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டமே கிடையாதுங்க. பூந்தமல்லியில் அடிக்கடி பஸ் இருக்குது. திருமழிசை நீங்கள் இறங்கிட்டீங்கனாலே கோயிலுக்கு லெஃப்ட் சைடு ரோட்டில் வந்தால் ஈஸி அசசபிள். ஒரு 3 நிமிஷத்தில் நடந்தாலே நமக்கு கோயில் வந்துடுதுங்க. நீங்கள் திருமழிசை வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே ரைட் சைடில் ஒத்தாண்டீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயில் சிற்பக்கலைக்கு அப்படி ஒரு சான்று, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த கோயில்கள் ரெண்டையுமே பாருங்கள். ரொம்ப அழகான திருத்தலங்கள். ஒத்தாண்டேஸ்வரர் கோயில் ரொம்ப சீக்கிரம் நட சாத்திடுறாங்க. 12 மணிக்கு முன்னாடியே நட சாத்திடுறாங்க. ஆனால் திருமழிசை ஆழ்வார் திருக்கோயில் நாங்கள் இந்த நட திறந்துருக்குமான்னு நினச்சிக்கிட்டு தாங்க வந்தோம், மூடிட்டாங்களோ என்னமோன்ட்டு. ஆனால் கோயில் நட திறந்துருந்துச்சு. நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாடு டூரிசம் வேன் வந்தது. அந்த வேன்லேருந்து அவ்வளோ பேர் இறங்கி வந்து விசிட் பண்ணுறாங்க. நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் வராங்க கோயிலுக்கு. எல்லாருமே கோயிலில் வந்து சுவாமியை கும்பிட்டுட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விசிட்டு, ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கோயில். அவ்வளோ பாஷான ஏரியாவில் இவ்வளோ அமைதியான இருக்க இடம் ரொம்ப அற்புதமாக மனசுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. இந்த கோயில் போயிட்டு வாங்குங்க. ஜெகநாதர்கிட்ட மனசார வேண்டிக்குங்க. ரொம்ப அழகான காட்சி, வீற்றிருந்த காட்சி. நமக்கு அஷ்டலட்சுமிகளை பார்த்த பலன் நமக்கு கிடைக்கும். திருப்புல்லாணி போனீங்கன்னா, நீங்கள் திருப்புல்லாணி பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் சயன குளத்தில் நீங்கள் ஜெகநாத பெருமாளை பார்க்கலாம். அதுபோல் இந்த கோயிலில் அமர்ந்த குளத்தில் நம்மளால் ஜெகநாத பெருமாளை பார்க்க முடியும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோயிலை சுற்றி வரும்போதே மனசுக்கு அவ்வளோ எந்த பிரச்சனையும் எடுத்துகிட்டு இந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்குங்க. என்னை நம்புங்க. கோயிலில் கொடுக்குற நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கடவுளை கும்பிடும்போது கிடைக்கிற ஆறுதலும் எங்கேயுமே கிடைக்காது. எத்தனை பேர்கிட்ட நம்ம சொல்லி நம்மளோட கஷ்டத்தை சொன்னாலும் கடவுள்கிட்ட சொன்னால் போல் வராது. கடவுள் போல் நமக்கு சிறந்த வழியை காட்டுறவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. நன்றி, வணக்கம்.